நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள், தொடர் விபத்துகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் பெரும்பாலான பகுதியில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஏன் இப்படி தமிழகம் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து பாருங்க. இந்த பாலியல் வன்கொடுமைகள் அது ஒரு ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. மது போதையில் வன்கொடுமை செய்திருக்கிறான், மது போதையில் கொலை செய்திருக்கிறான், மது போதையில் கொள்ளையடித்திருக்கிறான், மது போதையில் கற்பழித்திருக்கிறான், மது போதையில் விபத்து, இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா மது மது போதை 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 போதைன்றே போய் கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு தமிழகத்தில் மதுவால் மக்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நிறைய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஒரு அருமையான தலைவர். அதாவது தமிழக மக்கள் இவர் எப்ப முதலமைச்சர் ஆவார் என்றுதான் எல்லாமே எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இதுதான் உண்மை. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு பிரச்சனைகளுக்கு முன்னெடுத்து தலைமை தாங்கி எல்லாமே நடத்தியிருக்கிறார். அவர் ஒரு சிறப்பான ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டவர் தான் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த அளவிற்கு ஒரு அருமையான ஒரு மனிதர், அற்புதமான மனிதர். உண்மையாவே அவர் ஸ்டாலின் என்றாலே தமிழக மக்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நான் வந்து இந்த கட்சி சார்ந்து பேசவில்லை, தெளிவாக சொல்கிறேன். ஒரு பத்திரிகையாளராக இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சீர்கேட்டுகளை முன்னிறுத்தி பேசுகிறேன். அதனால்தான் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர் எல்லா என்னென்ன நன்மைகள் செய்தார், என்னென்ன நன்மைகள், என்னென்ன திட்டங்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவேன் என்று வாக்குறுதி அளித்தார் என்பதனை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆகையால் ஒரு சிறப்பான தலைவர், தமிழக மக்கள் எப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சமயம், ஒரு நேரம், நல்ல நேரத்தில் அவர் முதல்வர் ஆனார். ஆனால் தொடர்ந்து தமிழகத்தில் சில கசப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இதற்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த முற்றுப்புள்ளி பாத்தீங்கன்னா, இதுக்கு எல்லாத்தையுமே காரணம் பாத்தீங்கன்னா இந்த போதை, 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 போதை. நீங்க கூட முதல்வர் கூட சொல்லியிருக்கார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று. இப்போ போதை என்றால் கஞ்சா மட்டும் போதை அல்ல. பெரும்பாலும் என்ன நினைக்கிறீங்கன்னா கஞ்சா தான் போதைன்றீங்க. கஞ்சா மட்டும் போதை இல்ல. இப்போ மது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சாராயம், மது இருக்கு. இதுதான் மிகப்பெரிய போதை கலாச்சாரமாக தமிழகத்தில் உருவெடுத்து அப்படியே நாச நாசமாக்கி கொண்டு வருகிறது தமிழ்நாட்டு மக்களை. எல்லாரும் சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளுடைய, அதாவது ஒரு வயது முதிர்ந்தவர், ஒரு பதினெட்டு வயசு தாண்டு மேஜரானவங்க இருந்து முதியவர்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த மது போதைக்கு அடிமையாக தான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு பத்து சதவீதம் பேர் இதுக்கு அடிமை இல்லாம இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு நீங்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகத்துல வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறாயிரம் கடை இருக்குன்னு நினைச்சீங்களா, எல்லாமே மெயின்ல தான் இருக்கும். பாருங்க, நீங்க நல்லா தெளிவா பாருங்க.
உன்னிப்பா கவனித்து பாருங்கள், எல்லா தெருக்குள்ளேயும் பாருங்க, மெயின் ரோட்ல சாராய கடை இருக்கும், அதுதான் டாஸ்மாக் கடை. அங்க குடிப்பாங்க, அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே வாந்தி எடுத்துட்டு அங்கேயே கீழே விழுந்து கிடப்பாங்க நிறைய பேர். இது ஒரு பக்கம். ஏன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் அப்படின்னு ஒரு விஷயத்த செஞ்சா அது மக்களை பாதிக்கக்கூடிய, தமிழக மக்களை அழிக்கக்கூடிய, தமிழக சட்டம் ஒழுங்கை கெடுக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அப்போ அந்த ஆயுதத்தை கிள்ளி ஏறிய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை சீர்கேட்டுகளுக்கும் இந்த மது போதை தான் காரணம். அப்போ இதை ஒழிக்க வேண்டும். இது ஒழிப்பதற்காகத்தான் ஒவ்வொருத்தரும் வாக்குறுதி கொடுக்கிறீர்கள். தமிழகத்தில் வரக்கூடிய அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம். நீங்கள் ஒழிக்காவிட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் அதை உயர்த்தி கொண்டே போகிறது. இதனால் வருமானம் எவ்வளவு வருமானம் வரும் தான் நம்ம பாக்குறோம். இதை தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா மக்கள் உங்கள் மீது ஒரு நல்ல நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் உங்களுடைய முயற்சியால், ஏன்னா மத்தவங்களை பார்க்காது, நீங்க ஒரு நல்ல மனிதர், எனக்கும் தெரியும், நான் ஒரு பத்திரிகையாளர். முதலமைச்சர் ஸ்டாலின் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறப்பான மனிதர், ஒரு அற்புதமான மனிதர். அவர் உண்மையாகவே மக்களுக்காக போராடிய தலைவர் அவரு. ஆனால் அவருடைய ஆட்சி அப்படின்னு வரும்பொழுதுதான் கொஞ்சம் இந்த மதுவால் நிறைய விஷயங்கள் தவறாக நடக்கிறது. தயவு செய்து இதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கடை இருக்கு. இந்த ஆறாயிரம் கடையில இருந்து மது முற்றிலுமாக அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறாயிரம் கடையை அப்படியே கம்மி பண்ணி ஒரு மூவாயிரம் கடை பாதிக்கு பாதி குறைங்க, ஒரு மூவாயிரம் கடையை வைங்க, தள்ளி தள்ளி வைங்க எல்லாமே. அப்ப தள்ளி தள்ளி வச்சா குடிக்கிறவர்களுக்கு குடிக்கட்டும். ஆனா ரோட்ல பாத்தீங்களா இந்த விபத்துகள், போதையில் விபத்துகள் அதிகமாக இருக்கிறது. நீங்க எப்போது பாருங்க, ஒரு லாரி டிரைவரா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், டூ வீலரா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த விபத்து, மது போதை மோசமானதாக இருக்கிறது. எல்லாமே இதுதான் காரணம். இதை நீங்கள் முற்றிலுமாக, ஏன்னா தேர்தல் வருவதற்கு ஒரு வருடம் கூட இல்ல, வந்துரும். அதற்குள்ள நீங்க சில நடவடிக்கை மேற்கொண்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஏன்னா இந்த விஷயத்த மற்ற கட்சிகள் கையில் எடுக்கலாம், ஆனா நம்ப மாட்டாங்க. அதிமுகவை இதே விஷயத்த கையில் எடுத்தா கூட நம்ப போறது இல்ல. வேறு ஏதாவது ஒரு புதிய கட்சி, விஜய் போன்றவர்கள் இந்த விஷயத்தை நான் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்பேன் அப்படின்னு வாக்குறுதி மக்கள் மத்தியில கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக மக்கள் விஜய் பக்கம் தான் திரும்புவார்கள். ஏன்னா இன்னைக்கு பெண்கள் அதிகமாக எதிர்பார்க்கிறது இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்டை தான் எதிர்பார்க்கறாங்க. அது ஒழிச்சா போதும், மற்றபடி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஒரு குழுவை வைத்து நீங்கள் பெண்கள் கிட்ட பேசி பாருங்க, பெண்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. அவங்க தெளிவான முடிவோடு இருக்கிறாங்க. எங்களுக்கு மது ஒழிய வேண்டும், மது ஒழி, யார் அந்த மதுவை ஒழிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அப்பொழுது இப்ப திமுக நீங்கள் வந்து மதுவை ஒழிப்பேன் இப்ப இந்த நேரத்தில் சொன்னீங்கன்னா, தேர்தல் டைம்ல சொன்னா நம்ப மாட்டாங்க. அதிமுக தேர்தல் சமயத்துல மதுவை ஒழிப்போம் என்று சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. காரணம் பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் மாறி மாறி ஆட்சியில இருந்திருக்கிறீங்க, இருக்கும்போது மது ஓடிதான் இருக்கு, சிறப்பாக ஓடுது, நல்லாவே போகுது. ஆனால் இதை ஒழிக்கணும் அப்படின்னு யாருமே வந்து முன் வர மாட்டீங்க.
ஏன்னா கனிமொழி அவர்கள் கூட கடந்த ஆட்சி கடந்த ஆட்சியில் பேசும்பொழுது தெளிவா பேசுனாங்க, இந்த மதுவால் தான் லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுகிறது என்று. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த விஷயத்துக்கு அவங்க இப்ப பேசுறதே எல்லாம் வரமாட்டாங்க. ஏன்? பெண்களுக்காக, பெண்கள் உரிமைகளுக்காக போராடக்கூடியவர்கள் வரணும், முன்னிறுத்தணும், கவலைப்படக்கூடாது, மக்களுக்காக தான். ஏன்னா ஒரு ஆட்சி நடப்பது என்பது மக்களுடைய வரி பணத்தில் தான் ஆட்சி நடக்கிறது. தானாகவே கட்சி பணத்தை போட்டு யாருமே ஆட்சி செய்கிறது இல்லை. அப்போ மக்களுடைய வரி பணம், அப்போ மக்களுக்காக தான் ஆட்சி இருக்கணுமே தவிர அரசாங்கம் நாங்க எடுத்துக்கிறோம் எங்களுக்காக தான் ஆட்சி, எங்களுக்கு வருமானம் வரணும், இந்த வருமானத்தை வச்சுதான். அப்படியாப்பட்ட வருமானமே தேவையில்லைங்க. அப்படியாப்பட்ட அந்த வருமானத்தில் வரக்கூடிய ஆஹ் திட்டங்களே தேவையில்லை. அந்த வருமானத்தை எடுத்துட்டு நீங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா, அந்த திட்டமே தேவையில்லை. இலவச பேருந்து கொடுக்குறீங்க, அந்த திட்டமே தேவையில்லை. இதை முற்றிலுமாக ஒழியுங்கள், மதுவை முற்றிலுமாக ஒழியுங்கள், ஒழியுங்கள். இந்த மதுவை யார் வைத்துக் கொண்டீர்களோ அந்த ஃபேக்டரியும் ஒழியுங்க. தமிழ்நாட்டில் அந்த ஃபேக்டரி இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. அப்பொழுது நிச்சயமாக தமிழகம் வெளிச்சம் பெறும். தமிழகம், ஏன்னா அந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்னு பார்த்தாலே இந்த மதுதான். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக வருவதற்கு இதுதான் ஒரு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். ஆகையால் தமிழக முதல்வர் இதை இதை கருத்தில் கொண்டு நிச்சயமாக நீங்கள் இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த இருக்கக்கூடிய அந்த ஆறாயிரம் கடைகளை பாதிக்கு பாதி சரிசமா பாதிக்கு பாதி மாத்திட்டு ஒரு மூவாயிரம் கடை வைங்க. ஏன்னா முற்றிலுமாக உங்களால் ஒழிக்க முடியாது. அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றால் இதை முற்றிலுமாக ஒழிக்கிறோம் என்று கூட நீங்க சொல்லிக்கலாம். அப்ப அந்த மூவாயிரம் கடை எடுத்துருங்க, ஒழிச்சிருங்க. நாட்டில் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். தமிழகம் என்றாலே வீரத்தின் அடையாளம், வெற்றியின் அடையாளம். ஏன்னா நம்ம வீரம் வீரம் தானே பேசுறோம், வெற்றி வெற்றி தானே பேசுறோம். அந்த அடையாளம் இப்பொழுது குடிகாரர்களின் அடையாளமாக மாறிவிட்டது. அதை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக முதலமைச்சர் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நிச்சயம் நீங்கள் இதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.